அமெரிக்கன் எம்பசி சென்னையில் பாருங்க, மவுண்ட் ரோட்டில். நம்ம பீச், மெரினா பீச். ஓ, இங்கேயும் மெட்ரோ வேலை நடக்குதோ? மெரினா பீச் பாருங்க, ரோட் சைடெல்லாம் ஓரமெல்லாம் ஃபுல்லாக கடை. இங்க பாருங்க, ஓரமெல்லாமே ஃபுல்லாக கடை தான். வால்ஸ், தேங்காய் பூ பாருங்க, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. இன்னும் ஒரு சில கடையெல்லாம் ஓப்பன் ஆகலை. ஏன்னா டைம் வந்து இப்போ 5 o'clock தான் ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் நிறைய கடை வந்து திறப்பாங்க. ஏய், நடுவில் பாதை மாதிரி போட்டிருக்காண்டி மெரினா பீச்சில். அதாவது நடக்க முடியாதவங்களாம் அந்த மாதிரி வீல் சேரில் தள்ளிட்டு வர்றவங்க கூட மண்ணில் தள்ளுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்ல, வீல் ஓடாது. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இதை மாதிரி கம்பி மாதிரி போட்டு நடுவில் வந்து ஷீட்டு மாதிரி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது வந்து பீச் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் போனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம் பக்கத்தில் போயும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, வீல் சேர் ஜோன் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம கம்பியில் ஏறக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது. இது பாருங்க, அட்டை மாதிரி உட்டு மாதிரி அடிச்சிருக்காங்க. கரெக்ட், உட்டு தான். நானும் ஷீட்டாக நினச்சேன், உட்டு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. வேர்ல்டுலே செகண்ட் லார்ஜஸ்ட். அதுவும் மண்ணு பாருங்க, செம்மையாக இருக்கும் இங்கே மெரினா பீச் மண். இதை மாதிரி சாஃப்டான மண் உள்ள பீச்சு செகண்ட் பிளேஸ்னால் நம்ம சென்னை மெரினா பீச் தான். சென்னைனா கெத்து. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையா இல்லை? நம்ம லீவுனா நல்லா அழகாக வந்து பீச்சில் சுண்டல் பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். க்ளீனாக இருக்குது பாருங்களேன் பீச்சு பார்க்குறதுக்குள்ள. இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் வரைக்கும் வருது. வீல் சேரில் உட்காந்துருக்கவங்களாம் அப்படி உட்காந்துருக்கு. பீச்சு கொஞ்சம் பக்கத்தில் தான், நியர்பை தான், ரொம்ப பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அதில் மண்ணில் வந்து மூவ் ஆகாது, அதனால இவ்வளோ தூரம் வரைக்கும் அழகாக பீச்சுக்கு போனால் குட்டி பசங்க ஹார்ஸில் போகணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி கார்ன் ரொம்ப ஸ்பெஷல், சுட்ட கார்ன், அதை மாதிரி பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, குப்பையெல்லாம் போடுறதுக்காக பாருங்க ரவுண்டாக போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்காங்க.
தமிழ்நாடு பேசுற சைன் பேசுறேன் நானும்.
அப்படியா? சூப்பர்.
பத்துங்களா?
ஓஹோ. பீச்சில் வந்து ரொம்ப ஆழமாக இறங்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்லாம் ரோந்து வந்துட்டே இருப்பாங்க அப்பப்போ. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக விளையாடணும். சென்னை மெரினா பீச்சுக்கு வந்தால் கால் நனைக்க மறக்காதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏ பட பட படன்னு பல்ட்டி அடிக்குது. என்ன சாப்பிட்றோம்? ஸோ இதையும் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கான். சிப்பி எடுக்கிறீங்களா? நிறையா வருதா? அது மாதிரி சுனாமி வந்த போது 2024ல் என் பசங்க எப்போவுமே சிப்பி எடுப்பாங்க. அந்த நேரம் வந்து சிப்பியே கிடைக்கல அப்படின்னாங்க.
நாக்கெல்லாம் வெளில விட்டு கடிச்சு. என் போன் அங்க வச்சுட்டு வந்துட்டா. போன் வச்சுட்டு எனக்கு வச்சுட்டு பயமா இருக்கு.
ஏய் ரொம்ப முன்னாடி போகாதீங்கடா. அப்பா நல்லா இருக்கு. ஏன் போன தடவை மெட்டிலாம் காணாம போயிடுச்சு. அந்த இதெல்லாம் இந்த பக்கம் இப்படி திருப்பி வச்சுக்கணும் மெட்டியை, இல்லைன்னா ஃபுல்லா ஓடிடுவான். என்னதுரி என்னடி வச்சிருக்க காமி? காட்டு காட்டு, உயிரோட இருக்கா, அழகா இப்படி விடணும், இப்படி வச்சுக்கணும்.
கொடுங்க கொடுங்க.
நாக்கு நாக்கு விடுறது பார்க்கலாம் இரு.
அது நாக்கு கையில இல்லதான் இருக்கும்.
காமி நாக்கு காமி நாக்கு காமி. எங்க மண்ணோட வை அப்பதான் விடுவான்.
அப்படியே விடும்.
ஏய் எப்படி விடுவான்? மண்ணு விடு, மண்ணு வை.
எனக்கு புரியல, மண் இருந்தா எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரியாது.
கொஞ்சம் தெரியுமேன்னு பார்த்தேன்.
நாக்கு விடுது, நாக்கு விடுது.
அதுதான் சொன்னேன், அதை பத்தி மண்ணோட வச்சாதான் லைட்டா விடுவான்.
கொஞ்சம் தண்ணி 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 எடுத்து விடு.
அவ அப்படியே விட்டுட்டு போட்டு குதிச்சு ஓடி.
நாக்கு விடுது, நாக்கு விடுது பாருங்க. 5x எடுக்காதீங்க, 1x வச்சு எடுங்க. தண்ணி ஊத்துங்க, தண்ணி.
2 நிமிஷம் தண்ணியை ஊத்துங்கம்மா.
எடுத்து நாக்கு உள்ளது எங்க தெரியும்?
இந்தாங்கம்மா, இதை எடுங்க. வெயிட் பண்ணுங்க,
மண்ணை கொஞ்சம் சேர்க்கணும்டா.
வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
தண்ணி தண்ணி. ஆ பாருங்க,
வருதா?
பாருங்க பாருங்க.
அந்த அளவு தெரியவே இல்லைடா.
சாப்பிடலாமா?
ஏய், சாப்பிடவும் செய்வாங்கடி இத.
சமைப்பாங்க.
நம்ம சமைப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போலாம், சமைக்கலாம். நாக்கு மட்டும் ஊத்துறீங்களா?
வருதா? கண்டிப்பா. ஏ
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க, தண்ணியை ஊத்துங்க.
இரு, தண்ணி வரட்டும். நாக்கு ஒரு தண்ணி பார்க்கணும்.
நான் சிப்பி பண்ணி பாருங்க பாருங்க வருது. தண்ணி ஊத்துறேன், தண்ணி ஊத்துறேன்.
இரு இரு, நான் ஊத்துறேன். அப்படியே இழுக்குதுப்பா காலு.
விட்டுலாமா?
விட்டுரு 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 விட்டுரு. ஏ
பாருங்க, இப்ப பாருங்க, இது பாருங்க, எவ்வளவு பாருங்க.
இன்னும் வருது.
நகர்ந்து போறா பாருங்க. இவன் என்ன நகர மாட்டேங்கிறான்?
அவன் அடிக்கிறான்.
நடிக்காதடா.
சரி, நீங்க ரெண்டு பேருமே தண்ணிக்கு ரொம்ப ஓரமா இருக்கீங்க.
அடி பாவி, வீடியோ எடுத்து
ஐஸ் ஐஸா ஃபுல்லா ஐஸ்.
சொல்ல. எந்த ஓரம் ஃபுல்லா?
இவனுக்கு
எது ஓரம்?
எல்லாருக்குமே இந்த நடு சேருதுல, அதுல ஃபுல்லாவே ஐஸ் வந்து குட்டியா கண்ணு.
எது ஓரம் ஃபுல்லாடி? கண்ணா சிப்பி கொள்ளு சிப்பிக்கா? ஆனா க்ளோஸ்அப்பா தெரியலையேடி. இந்தாடி, இதை விட்டுருடி. இந்தா தேஜு. காமி தேஜு,
ஹரிக்கு
கொஞ்சோண்டு வாங்கிக்கிறேன் நான், நிறைய வேணாம் எனக்கு. பீச்சுனா சுண்டல் தான் ஸ்பெஷல் பாருங்க.
இதான் வந்து பீச் குப்பையை வந்து க்ளீன் பண்ற மிஷின். இது ரன் பண்ணும்போது என்ன ஆகும், கொஞ்சம் சின்ன சின்ன குப்பையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ற மிஷின்.
இதா
இது குப்பையெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கோ.
பார்த்தீங்களா, குப்பையை க்ளீன் பண்ணுற மிஷின். அதனால தான் மெரினா பீச் வந்து செம்ம க்ளீனாக நல்லா இருக்கு பாருங்க. இந்த மண்ணு ஃபுல்லாகவே அந்த மிஷின் சுத்தும் போல இருக்கு, ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு. அதனால க்ளீனாக இருக்கு பீச்சே. இல்லைன்னா பேப்பரும் பிளாஸ்டிக் கவரும் பறந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்க. இங்க பாருங்க, மெரினா பீச்சில் லாஸ்ட்ல லைட்டு தெரியுதா? இதெல்லாம் வந்து ஷிப்பு. இவ்வளோ நேரம் தெரியவே இல்லை எடுக்கும் போது. நைட் ஆக ஆக தான் ஃபுல்லாக லைட்டு அடிச்சிருக்காங்க.
இப்பதான் லைட் அடிச்சோன்னா தெரியுது ஷிப் இருக்கிறது. ஏரோப்ளேன் பாருங்க, லைட் அடிச்சுக்கிட்டே போகுது, தெரியுதா? இப்பதான் வந்து டேக் ஆஃப் பண்ணி போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் ஆனோன்னதான் அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படியே ஃப்ரண்ட்ல அடிச்சுக்கிட்டே போறது தெரியுதுல்ல? இப்படிதான் வந்துருதா? நைட்டெல்லாம் ஓடுதுடி இந்த வண்டி க்ளீன் பண்றதுக்குள்ள.
மம்மியோட இது not mine.
அதான் அப்படியே க்ளீனாக இருந்தது பார்க்கும்போது, பீச்சே சூப்பராக இருந்தது.
இங்க பாருங்க, இது ஒரு ஷிஃப்ட்.
அப்படியே பாருங்க பொம்மை. இதுல வந்து இது விற்பாங்க, வாட்சு. இதெல்லாம் என்னென்ன செஞ்சு கொடுப்பீங்க?
வாட்சி, ரோஜா, பிரேஸ்லெட்டு.
வாட்சு, ரோஜா, பிரேஸ்லெட்டா. இதெல்லாம் எங்கள் காலத்தில் உள்ளது. இதை பாருங்க, மெரினா பீச்சில் விவேகானந்தா பில்டிங்னு ஒன்று இருக்குது பாருங்க. கேக் மாதிரி இருக்கும், லைட் ரோஸ் கலரில். இந்த லைட் ஹவுஸ், அந்த பக்கம் லைட் ஹவுஸ்னால் அது பக்கத்துலேயே இது வரும் இந்த பில்டிங்கு. நீங்கள் பகலில் போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது, அங்கே உள்ளே வந்து விவேகானந்தர் பற்றி வாழ்க்கை வரலாறு அது ஃபுல்லாகவே இந்த ரவுண்டாக சுற்றி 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 நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இதை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக இதை வந்து உள்ளே போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மெரினா பீச்சுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ஏர்லியாக வந்துட்டு இதை வந்து பாருங்க. இது பாருங்க, கேக்கு மாதிரியே ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? விவேகானந்தா ஹெரிட்டேஜ் மியூசியம், அருங்காட்சியம். அவருடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாகவே இதில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இது வந்து மெரினா பீச் பக்கத்தில் இருக்க சிட்டி சென்டர் இது.
எனக்கு புரியல. பாசமா வாங்கினா சார்.
என்னடி இதானே மெயின் கேட்டு இல்லையா? அந்த பக்கமாடி என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்க, சிட்டி சென்டர் குர்த்தி, 3 குர்த்தி 1000 ருபீஸும். இங்கெல்லாம் ஃபுல்லாக கடை போட்டாங்க. முதல்ல காலியாக தானே ரெடி இருக்கும்.
பின்னாடி பாருங்க சார், பின்னாடி பின்னாடி.
சரி, இங்கெல்லாம் கீழே ஃபுல்லாகவே கடை போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, சிட்டி சென்டருக்கு உள்ளே பாருங்க, ஃபுல்லாக இது எல்லாமே கடை, குட்டி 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 கடை. ஜூடியோ இது வந்து டாட்டா நடத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இங்கே வந்து வாங்கினீங்கன்னா சப்பல், ஷர்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இது மெரினா பீச் பக்கத்தில் உள்ள சிட்டி சென்டருக்குள்ளே இருக்க ஜூடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.